ஓம் நமசிவாய. நம்ம வாழ்க்கைன்ற பயணத்துல எவ்வளவோ பேரை பாக்குறோம், கடந்து செல்றோம். அப்ப எனக்கு தோணுன இந்த விஷயம் உங்களுக்கு யாருக்காவது தோணியிருக்கா? என்னன்னா, சில பேரு அவங்களோட திறமைய காட்டும் போது அவங்க செய்யற செயல்னால, ச்சே எவ்வளவு அற்புதமா பண்றாங்க, எவ்வளவு பெரிய விஷயம் பண்றாங்க, எவ்வளவு விஷயம் தெரியுது அப்படின்னு நான் நினைச்சிருக்கேங்க. அவங்க சொல்ற மந்திரங்களாகட்டும், வேதங்களாகட்டும், அவங்க செய்யற செயல்னால ச்சே எவ்வளவு திறமை, எவ்வளவு அற்புதமான திறமைய கடவுள் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு அவங்கள பார்த்து வியந்திருக்கேன். அப்ப ஒரு சில சமயம் ஒரு ஏக்கமும் வரும், நம்மளால இதெல்லாம் சொல்ல முடியல, நம்மளால இவ்வளவு மந்திரம் வேதங்கள்லாம் சொல்ல முடியல அப்படின்ற ஒரு ஏக்கம் கண்டிப்பா எனக்கு இருந்திருக்குங்க. அப்படி நினைக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணத்துக்கு ஒரு பதிலா இந்த கதைய நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கடவுள் எப்பயுமே நமக்கு தேவையானத ஏதாவது ஒரு ரூபத்துல கண்டிப்பா அனுப்புவாருங்க. அதுல ஒன்றுதான் இந்த கதையா நான் நினைக்கிறேன். இது நம்ம ரமண மகரிஷி அவர்களோட வாழ்க்கையில நடந்த ஒரு கதை. அவர் கூறிய ஒரு அழகான ஒரு விளக்கம் நிறைந்ததுதான் இந்த கதை. இதுக்கு அவர் என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாருன்னா, பக்திக்கு சாஸ்திரமும் வேண்டாம், சம்பிரதாயமும் வேண்டாம், நல்ல மனசு இருந்தா போதும். அது மட்டும்தான் கடவுளை அடையக்கூடிய ஒரு வழி அப்படின்றத இதுல அவ்வளவு அழகா அவர் கருத்தை சொல்லியிருக்காரு. அதனாலதாங்க அவர் ரமண மகரிஷி. நம்ம ரமண மகரிஷி திருவண்ணாமலை ஆசிரமத்துல இருந்தப்ப அவரை பாக்குறதுக்காக தினமும் பல வேதங்களை ஓதுபவர்கள், அதுக்கப்புறம் பண்டிதர்கள் அப்படின்னு ஞானிகள், அந்த அதாவது வேதத்துல சிறந்தவங்க எல்லாரும் அவர்கிட்ட பேசிட்டு இருப்பாங்களாம், விவாதிப்பாங்களாம். எதை பத்தினா, எப்படி முக்தி அடைவது, எப்படி இறைவனடி சேர்றது அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை அவங்களும் ரமணர் அவர் சேர்ந்து விவாதிப்பாங்களாம்.
அப்ப நம்ம ரமண மகரிஷிக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பக்தர் வந்து அதை டெய்லியும் பாக்குறாரு. இத பார்த்துட்டே இருக்கும்போது, ச்சே, அவங்கள மாதிரி நம்மளால பேச முடியலையே, வேதத்தை படித்தாதான் ஒருவேளை முக்தி கிடைக்குமோ, நம்ம தான் வேதங்கள்லாம் படிக்கலையே, அதனால நமக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளேயே வருந்த ஆரம்பிச்சிட்டாராம். அவரோட ஏக்கங்கள் வந்து அவரோட முகத்திலேயே தெரிய ஆரம்பிச்சது. அந்த ஏக்கத்தை புரிஞ்சுக்கிட்டாராம் நம்ம ரமண மகரிஷி. அவர் சாதாரணமான மனிதர் இல்லையே, மகரிஷியாச்சே, அவருக்கு தெரியாம இருக்குமா? அதனால அவர் அத புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு நாள் அந்த பக்தரு நம்ம ரமண மகரிஷி அவங்களுக்கு பணிவிடை செஞ்சிட்டு இருக்கும் போது, இன்னைக்கு நீ சவரம் செய்து கொண்டாயா அப்படின்னு கேட்டாராம். அதாவது ஷேவ் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு. அவரு எதுவும் புரியாம ஆமாம் சுவாமி அப்படின்னு சொன்னாராம். கண்ணாடியை பார்த்துதானே சவரம் செய்தாய் அப்படின்னு திரும்பவும் கேட்டாராம் நம்ம ரமண மகரிஷி. பக்தருக்கு ஒண்ணுமே புரியல, ஒரு கலவரத்தோட எதுவும் புரியாம ஆமா அப்படின்னு பணிவோட தலையாட்டினாராம். கண்ணாடிய பார்த்து நீ சவரம் செய்தாய், அதாவது நீ சவரம் செய்யற வரைக்கும் அது உனக்கு தேவைப்பட்டது. உன்னோட முகத்தை அழகாக்குற வரைக்கும் அது உதவி செய்தது. ஆனா அந்த கண்ணாடியில உன் முகத்தை பார்க்கலாமே தவிர கண்ணாடியே உனக்கு சவரம் செய்து விடுமா அப்படின்னு கேட்டாராம். ரமணர் கிட்ட நம்ம பக்தர் சொல்றாரு, முடியாது சுவாமி அப்படின்னு சொன்னாராம். அதே போலதான் வேதங்களும் உபநிடதங்களும் சாஸ்திரங்களும் நீ சிரமப்படாம காயப்படாம முக்தி அடைய அவை உதவும். அவ்வளவுதான். அந்த வேதங்கள்னாலேயோ சாஸ்திரங்கள்னாலேயோ உனக்கு முக்திய வாங்கி தர முடியாது. உன்னோட தீவிர பக்தியும் இறை வழிபாடும் மட்டும்தான் உனக்கு முக்திய தரும். உன்னைய இறைவன் அடியில சேர்க்கக்கூடியது அது மட்டும்தான். அத மட்டும் நீ செய்தாலே போதும் அப்படின்னு சொன்னாராம். அதனால நமக்கு தெரிந்த அளவுல உண்மையான அன்போடு இறைவனை வழிபடும் போது இறைவனின் அங்கமான, அதாவது இறைவன் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காரு, எல்லா உயிர்களிடத்திலையும், எல்லா இந்த பிரபஞ்சத்துல எல்லா விஷயத்திலையுமே இயற்கையோலையும் எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய இறைவனுக்கு நம்ம தொண்டு செய்தோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா ஜீவராசிகளுக்கும் இயற்கைக்கும் நம்ம தொண்டு செய்தோம்னாலே அதுதான் உண்மையான பக்தி, அதுதான் உண்மையான இறை வழிபாடு. அதை செய்தாலே நம்ம கடவுள்கிட்ட எளிதில செல்லலாம். அவரை காணக்கூடிய ஒரு பாக்கியம், அவரை உணரக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன் உணர்றதில் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நம்ம கூட கடவுள் இருக்காரு, எப்பயுமே ஏதாவது ஒரு ரூபத்துல. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்து ஒரு ஏக்கம் வரும்போது நமக்கே நமக்கு மேல ஓ நம்ம கம்மியோ குறைவோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் எழ ஆரம்பிக்கும். அப்ப அதுக்கு பதிலா அவர் இந்த கதையை நம்ம கண்ணுல காமிச்சிருக்காருல்ல, அதனால நம்ம கூட எப்பயுமே கடவுள் இருக்காரு. நமக்கு என்ன தேவை, எந்த விஷயமா இருந்தாலும் அவரு சரியான நேரத்துல நமக்கு அதை கொடுப்பாரு, கண்டிப்பா காட்டுவாரு. அதே மாதிரி யாருமே நமக்கு மேலையும் கிடையாது, நமக்கு கீழேயும் கிடையாது. நம்மளோட உயர்ந்தவங்களும் யாரும் இல்ல, நம்மளோட தாழ்ந்தவங்களும் யாரும் இல்ல, நம்ம எல்லாரும் சரி சமம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஜீவராசிகளும் சரி சமம். இயற்கை மட்டும்தான் நமக்கு மேல, கடவுள் தான் நமக்கு மேல. அத மனதுல வைத்து நம்ம எல்லாருக்கும் தொண்டு செய்வோம், எல்லாருக்கிட்டையும் அன்பை பகிர்வோம். இதை விளக்குற மாதிரி ஒரு கதை தான் பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரமத்துல நடக்குது. முன்னொரு காலத்துல குருகுல வாசம் முடிச்சிட்டு புறப்பட்ட அந்த சீடர்கள்ல சில பேரு தங்களோட குருநாதரை வணங்கி, குருதேவா, தங்களுக்கு குருதட்சணையா ஏதாவது தர விரும்புறோம், என்ன வேணுமோ அத கேளுங்க, எங்களால முடியாதது எதுவுமே இல்ல அப்படின்னு ஒரு பெருமிதத்தோட சொன்னாங்களாம். தன்னோட சீடர்களுக்கு மேலும் இன்னும் கொஞ்சம் பக்குவம் வரணும் அப்படின்றத நினைத்த அந்த குரு, சீடர்களே, நமது குருகுலத்தை ஒட்டியுள்ள காட்டுல இருந்து எதற்குமே பயனல்லாத பயனற்ற பொருட்களை கொண்டு வாங்க, அதுதான் எனக்கு நீங்க தரக்கூடிய குரு தட்சணை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாராம். உடனே அந்த சீடர்கள்லாம் பேசிக்கிறாங்க, எதை நம்ம கொண்டு வரலாம் காட்டுல இருந்து பயனற்றதுன்னு. ஏய், அது ரொம்ப சுலபம், என்னன்னா காட்டுல கண்டிப்பா மரங்கள் செடிகள்லாம் இருக்கும், அதுல இருந்து உதிரக்கூடிய அந்த இலை அது காய்ந்த போயிருக்கும், அந்த இலைகள்லாம் கீழே விழுந்து அதனால என்ன ஒரு பயனை, அதனால நம்ம அதை கொண்டு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அதை எடுக்கிறதுக்காக போறாங்க. அதனால தன்னோட கூடையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க எல்லாம் அந்த காட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. போனோடனே அங்க ஒரு மரத்தடியில அப்படியே குவிந்திருக்கு சருகுகள்லாம். அதை அள்ளி போட தொடங்கினாங்க. அப்ப அங்க இருந்து ஒருத்தர் வந்தாரு. இந்த சருகுகள்லாம் என்னால சேகரிக்கப்பட்டது, இத வந்து நான் சாம்பலாக்கி என்னோட நிலத்துக்கு உரமா போடுவேன், அதனால பயிர்கள்லாம் செழிப்பா வளரும் அப்படின்னு சொன்னாராம். ஓ, சருகுகளுக்கு இப்படி ஒரு பயனா அப்படின்னு திகைச்சிட்டாங்களாம் சீடர்கள். அதை அப்படியே அங்கேயே போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் காட்டுக்குள்ள நடக்கிறாங்க. அங்க ஒரு இடத்துல 3 பெண்கள் அந்த உலர்ந்த சருகுகளை பொறுக்கி எடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப அதுல அந்த சீடர்கள்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் கேக்குறாரு, எதற்காக இது எல்லாத்தையும் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாராம். உடனே அதுல இருக்கக்கூடிய பெண்கள்ல முதலாம் பெண் வந்து சொல்றாங்க, இதை எடுத்துட்டு போய் எரித்து நான் உணவு சமைப்பேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இரண்டாவதா இருக்கக்கூடியவங்க, இந்த சருகுகள் எல்லாத்தையும் இணைத்து நான் பெரிய இலையா தைத்து அதை விற்பேன் அப்படின்னு சொன்னாங்களாம். மூன்றாவதா இருக்கக்கூடியவங்க, குறிப்பிட்ட ஒரு மரத்தோட இலை சருகு வந்து மருத்துவ குணம் நிறைந்தது, அதனால அந்த சருகுகளை சேகரிச்சு நான் மருந்து தயாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இதையெல்லாம் கேட்ட சீடர்கள் அப்படியே ஆச்சரியப்பட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் மேலும் காட்டுக்குள்ள போனாங்க. அங்க பாத்தீங்கன்னா சருகுகள் அப்படியே கிடக்கிறத பார்த்தாங்க. அப்படியே அதை எடுக்கலான்னு ஆர்வமா கிட்ட போய் எடுக்க போனாங்க. அப்ப வேகமா ஒரு பறவை பறந்து வந்து அதுல இருக்கக்கூடிய ஒரு சருகை எடுத்துட்டு பறந்துடுச்சாம். அப்பதான் அவங்களுக்கு புரியுது, ஓ, இந்த சருகுகள் கூடு கட்டுவதற்கு பயன்படுகிறது அப்படின்னு சீடர்கள் நினைச்சிட்டு, ஐயோ அப்ப நம்ம இதை எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி போறாங்க. போறம்போதே அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, என்னன்னா பயனற்ற சருகே கிடைக்காது போலயே, இன்னைக்கு ஏமாற்றத்தோட தான் வந்த வழியே திரும்புவோம் போலயே அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. வழியில ஒரு குளத்துல சருகு ஒண்ணு மிதந்துகிட்டு இருந்ததாம். சரி, இதையாவது எடுத்து நம்ம குருவு கிட்ட கொடுப்போம் அப்படின்ற எண்ணத்தோட அதை எடுக்கிறதுக்காக குனிஞ்சாரா ஒரு சீடன். அப்ப பார்த்தா அந்த சருகுக்கு மேல இரண்டு எறும்புகள் வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சாம். ஓ, எறும்புகளை நீர்ல மூழ்காம, அது மூழ்கி சாகாம இருக்கிறதுக்கு இந்த சருகுதான் பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு நினைச்சு அதையும் எடுக்காம குருகுலத்துக்கே திரும்பிட்டாங்களாம்.
சீடர்களோட முகத்தை கவனிச்ச குரு தனக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டாராம். வாங்க என் அபிமான சீடர்களே, பயனற்ற பொருளை கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு ஆர்வமா கேட்டாராம். குருவே, பயனற்ற பொருள்னு உலர்ந்த சருகுகளை தான் சேகரிக்க நினைச்சோம். ஆனா அவை பல வழிகள்ல பலருக்கும் பயன்படுது. பயனற்ற ஒரு சருகை கூட இந்த காட்டுல எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு வருத்தமா சொன்னாங்களாம். அவங்க கிட்ட நம்ம குரு சொல்றாரு, உலர்ந்த சருகே பல வழிகள்ல இவ்வாறு பயன்படுதுன்னா பகுத்தறிவு உள்ள மனிதன் உலகத்துக்கு எவ்வளவு பயன்பட வேணும். பிறருக்கு இன்பம் தரக்கூடிய, அதுவும் நல்ல விதத்துல நேர்மையான வழியில தர்மப்படி இன்பத்தை கொடுக்கிற அளவுக்கு எவ்வளவு செயல்களை செய்யணும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னாராம். சீடர்கள்லாம் அவர் சொன்னத அந்த பொருளை உணர்ந்துகிட்டு அவங்க குரு கிட்ட சொல்றாங்க, குருவே, உலர்ந்த சருகுனால நல்ல பாடத்தை நாங்க கத்துக்கிட்டோம். இனி நாங்க பிறருக்காகவே வாழ்வோம். அதுதான் உங்களுக்கு நாங்க தரக்கூடிய உண்மையான குரு தட்சணை அப்படின்னு சொன்னாங்களா அந்த சீடர்கள். குருவும் மகிழ்வோட அவர்களை ஆசீர்வதித்து அனுப்பிச்சு வச்சாராம். இந்த கதையே எனக்கு ஒரு தெளிவை கொடுத்ததுங்க. எப்பெல்லாம் நம்ம மத்தவங்களை பார்த்து நம்ம குறைவுன்னு நினைக்கும் போது ரமண மகரிஷி ஐயாவோட அந்த வார்த்தைகள் புரிந்தது. அதே மாதிரி எப்பெல்லாம் நம்மளால எதனாலும் பண்ண முடியும்பா, எதுவுமே இந்த உலகத்துல நம்ம தான் பயனுள்ளவங்களா இருக்கோம், எத்தனை பேர் யூஸ் இல்லாம இருக்காங்க, ஒரு பயனும் இல்லாம இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த குருவோட பாடம் நினைவுக்கு வரும். அதனால நம்ம யாரையுமே உயர்வாவும் நினைக்க வேண்டாம், தாழ்வாவும் நினைக்க வேண்டாம். அதே மாதிரி எல்லா ஜீவராசிகளுக்கும் இயற்கையையும் கடவுளோட ஒரு அங்கமா நினைத்து நம்ம பக்தியை செலுத்துவோம், தொண்டு செய்வோம். நியாயமான வழியில, தர்மமான வழியில, தனி மனித ஒழுக்கத்தோட வாழ்வோம், கடவுளை உணர்வோம். நன்றி. ஓம் நம சிவாய.